அன்பு மாணவ செல்வங்களே, எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய். ஏழாம் வகுப்பு மாணவர்களே, பாடத்துக்கு போகலாமா? ஓகே. கடந்த வகுப்பில் நாம் இந்த பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் இதை நம்ம பாதி தான் பார்த்தோம். அதனுடைய மீதி பாதியை இப்போ பார்க்க போகிறோம். சரி, நேரத்தை கடந்த வகுப்பு போல் வீணடிக்க வேணாம். ஓகேவா? சரி, ஒரு வட்டார மொழி, இதை தான் நான் தொடரணும். வட்டார மொழினா என்ன? டிஸ்ட்ரிக்டிக்கல் லாங்குவேஜ். டிஸ்ட்ரிக்ட் லாங்குவேஜா? அப்படி கிடையாது, ஸ்டேட் பை ஸ்டேட் லாங்குவேஜ். இருப்பினும் ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் சில பேர் என்ன இருக்காங்க, குறைபாடு இருக்கலாம். கவனிங்க, பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும். எப்படி அந்த பேசுகிற லாங்குவேஜ் இருக்கியா, இடத்துக்கு இடம் மாறுபடும். மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். அடுத்தது என்ன? ஒரு மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். மனிதர்கள் எப்படி வாழ்றாங்களோ அந்த சூழலுக்கு ஏற்ப கூட மாறும். ஓகேவா? இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்பர். இந்த மாதிரி அதாவது நல்லா கவனிங்க, விதவிதமாக மாறுபடும். ஆனால் ஒரே லாங்குவேஜ் விதவிதமாக ஒவ்வொரு இடத்துல மாறுதுன்னா அந்த வடிவங்களை, அந்த ஷேப்ஸை எப்படி சொல்கிறோம் நாம? வட்டார மொழி என்பர். எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்னும் சொல்லை இருக்கு, இருக்குது, கீது என்று தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையாக சொல்வார். உண்மைதானப்பா? அதாவது இருக்கிறது சொல்றது ஒரு விதம், ஓகேவா? இருக்குது அது ஒரு விதம், கீது அது ஒரு விதம். அந்த மாதிரி இடத்துக்கு இடம் மாறுபடும். ஸோ நெக்ஸ்ட் வட்டாரம் பார்த்தாச்சு. இப்போ கிளை மொழி. கிளை மொழினா பிரான்ச். லாங்குவேஜுக்கு பிரான்ச் இருக்கா? பார்க்கலாம் வாங்க. ஒரே மொழியை பேசும் மக்கள் வெவ்வேறு இடங்களில் வாழ்வதும் உண்டு. ஒரே லாங்குவேஜில் பேசுகிற பீப்புள்ஸ் வேற வேற இடத்துல வாழ்றதும் உண்டு, எல்லாருக்கும் தெரியும். வாழும் இடத்தின் நில அமைப்பு, இயற்கை தடைகள் போன்றவற்றின் காரணமாக அவர்கள் பேசும் மொழியில் சிறிது சிறிதாக மாற்றங்கள் ஏற்படும். நல்லா கவனிங்க, வாழ்ற இடத்தை காட்டிலும் அந்த அமைப்பு, அதுக்கும் நேச்சுரலா என்ன இருக்கு, ஒரு புல் ஸ்டாப் மாதிரி இருக்கு. அந்த இடத்துக்கும் அவங்க பேசுற லாங்குவேஜுக்கும் சின்ன சின்ன மாற்றங்கள், ஓகேவா, இருக்கிறது. அவர்களுக்கு இடையேயான தொடர்பு குறையும் பொழுது இம்மாற்றங்கள் மிகுதியாகி புதிய மொழியாக பிரியும். அவ்வாறு உருவாகும் புதிய மொழியை கிளை மொழி என்பர். இந்த மாற்றங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? புதிய மொழியாக பிரியும். அவ்வாறு உருவாகும் புதிய மொழியை கிளை மொழி. இதுதான் வந்து பிரான்ச் லாங்குவேஜ் என்று சொல்லலாம். உதாரணம், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகளாகும். தமிழ்ன்றத இதுவை கன்னடம், தெலுங்கு, மலையாளம்லாம் பிரிஞ்சு போச்சு. எழுத்து மொழி. பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவமே எழுத்து மொழியாகும். ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு எழுத்து வடிவம் இன்றியமையாதது. பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்கள் எழுத்து வடிவில் இருப்பதால் தான் நம்மால் இன்றும் படிக்க முடிகிறது. எழுத்து மொழியில் காலம், இடம் ஆகியவற்றுக்கு ஏற்ப சொற்கள் சிதைவதில்லை. ஆனால் மாறுபடும். முற்காலத்தில் கலை என்று எழுதியவற்றை இக்காலத்தில் அண்ணா காலை என்று எழுதுகிறோம். அந்த வேர்டு 10ஆம் வகுப்புல சிகப்பு இதுல எழுத்து மொழியில இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அண்ணா காலை இல்லை, இப்போ அழகா எழுதுறோம். இது எழுத்து மொழி. நெக்ஸ்ட், பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். என்னடா இது பேச்சு மொழி எழுத்து மொழி? பேச வழக்கு மொழியை இலக்கிய வழக்கு என்றும் பேச்சு மொழிக்கும் சில வேறுபாடு. பேச்சு மொழியில் முழுமையாக எழுதப்படும். நல்லா சாப்பிட் என்பது எழுத்து மொழி. பேச்சு உணர்ச்சி கூறுகள் இருக்கும் பொழுது எழுத்து மொழி உணர்ச்சி கூறுகள் குறைவு. இடையே இன்றி பேசுவது உண்டு. ஆனால் எழுத்து முறையில் இவை இடம் பெறுவதில்லை. பேச்சு மொழியில் உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் இணைவதால் அஃது எழுத்து மொழியை விட எளிமையாக கருத்து ஏற்றவற்றிற்கு எழுத்து மொழியில் இடம்.
திருத்திக் கொள்ள வாய்ப்பு திருத்தமான மொழிநடையில் அமைகிறது. ஆனால் வாய்ப்பு பேச்சு மொழி திருத்தமான இலக்கியங்கள் நடையில். இது கொஞ்சம் முக்கியமான கேள்விக்கு பசங்களா. எழுத்து மொழி சிந்தித்து கரெக்டா சான்ஸ் திருத்தமான மொழி. ஆனா பேச்சு மொழி யோசிக்கிறது கூட டக்கு வாய்ப்பு இல்லை. बात करने பேச்சு மக்களின் மனநிலைக்கு ஏற்ப அமைவதால் விரைந்து மாற்றமடைந்து வருகிறது. பேச்சு மொழி எப்படி மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ப விரைந்து, புரியுதா? जो बोलते ना, पब्लिक्स के जो दिल के मनमानी के साथ रहने के वजह से तब्दीली हो लोग है। எழுத்து மொழி பெரும்பாலும் மாறுவதில்லை. लिखत में लिखने का क्या भी बदलाने होगा नहीं। மேலும் பேச்சு மொழி சொற்கள் மிகுதியாக இடம்பெற்றுள்ளன. बात करते वक्त क्या क्या की लैंग्वेज बीच में घुसा को मारते, लेकिन लिखते वक्त लैंग्वेज क्यों रंगा। பேச்சு மொழியில் எழுத்துக்களை மாற்றி ஒலிப்பதும் உண்டு. बात करते वक्त लेटर वर्ड्स को प्रोनाउंसिएशन टक टक बदलाने वाला, ई को ई भी बोले जा, ई को ई भी बोले जा, समझ में आता? உ என்பதை ஓ என்றும் மாற்றி ஒலிப்பர். ஊ கு ஓ, ஓ கு ஏ, ஓகேவா? இலை என்பதை எல என்றும், என்பதை ஒலகம் என்றும் ஒலிப்பர். இம்மாறுபாடுகள் எழுத்து மொழியில் இல்லை. ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழியும் காலம் கடந்து இவ்விரு வடிவங்களையும் சரியாக கொண்டால் நல்லா கவனிங்க, ஒரு லாங்குவேஜ் जाने से हरूफ बोलते नहीं, वो बोलते ना, वो कैसा ये करते का तो अच्छा ये याद रख लियो, ज़माना का मुताबिक गुजरगा सो चीज़ के रहा तो भी लिखने का ये आपको लैंग्वेज ज़रूरत पड़े तो दो लैंग्वेज भी बराबर क्या रहना, पक्का। எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு போன்ற தமிழை பயன்படுத்தி எழுத்து என்னதுல இலக்கிய தமிழை பயன்பட்டு கால பேச்சு பரவலா ब्रीफली होगा है। न्यूज कैसा आता पूरा आज भी ஆந்தோலனம் ஏற்பட்டு வரும் மாற்றங்களுக்கு का मुताबिक का लायक क्या जो में को जो है சிந்தனை பாவேந்தர் बोलते नहीं उन्हें उसका ख्वाहिश है। जो மதிப்பீடு ये அவர்களே அன்பு பாராட்டு பெறும் வீரர்கள் இருந்தா யார் புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப்.